Second டேவோட first first round match Vadavalam versus Ramana boys. Ramana பாய்ஸோட captain toss கேட்க வந்தாங்க. வடவாளம் டாஸை வின் பண்ணியிருக்காங்க இந்த மேட்ச்சில். செகண்ட் டேவோட first match Vadavalam versus Ramana boys Pudukkottai.
Machuvadi Prabha அவர்களும்
So ரெண்டு டாப் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். டாஸை வின் பண்ண வடவாளம் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
முதல் ஓவர் பவர் பிளே முறையில் நடைபெறும்.
இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சொன்னால் சைக்கிள் மாமுண்டி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டு இருக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட். முதல் பந்து நான்கு.
மாமுண்டி இந்த டோர்னமெண்ட்டில் சந்திக்கிற ஃபர்ஸ்ட் பந்தா பவுண்டரியாக மாற்றி பாசிட்டிவாக இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவங்க டீமுக்காக. செகண்ட் ஒன் அகைன் கன்ஃபியூஸ் பண்ணார். பேட்டில் பட்டு அந்த இடத்துல இருக்க சந்தோஷ் ஃபாஸ்ட்டாக போயிட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, பேட்டின் விளிம்பில் பட்டு ஒரு ஓட்டம்.
ஒரு ரன். ஒன் பேஸ் பண்ண வந்தா Prabha on strike. Third one சரியான ஸ்லோயருங்க, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
முதல் ரெண்டு பால் வேகம் போட்டார். வேகம் போடுவார்னு பேட் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்னு நினச்சி தெளிவாக போட்டிருக்காரு.
அழைப்பு ஏற்று விளையாடுகின்ற அடப்பன்வயல் அணி அணி
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் தூக்கி விட்டு போயிருக்காரு.
குட் ஷாட்,
கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். அங்கே பின்னாடி ஃபீல்டர் விக்கி இருக்காரு. நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
சிங்கிள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன்
Good shot, chance for
தெளிவாக ஆடி இருக்காருங்க. chance for பவுண்டரிக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் ஆயிருச்சு.
one bounce.
நல்ல ஸ்டாப்.
நல்ல ஒரு தடுப்பு, இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ரன்.
மூன்றாவது ஓட்டத்திற்கான முயற்சி, சான்ஸ் ஃபார் மூன்று ஓட்டங்கள்.
மூணாவது ரனுக்கான ட்ரையும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க. மூணு ரன் பாஸ்டாக ஓடி இருக்காங்க மாமுண்டி அண்ட் பிரபா. நல்ல ரன்னிங். நெக்ஸ்ட் ஒன் அப்படி யாக்கர் இன்சைட் ஆகி வந்துச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, கீப்பரின் துடுப்பு கவரப்படுவார்.
கீப்பர் பிடிக்கிற கஷ்டமாக தான் இருந்திருக்கும். பேக்கப் இல்லை. நல்ல ஸ்டாப்,
ஒன்று, ஒரு ஓட்டம் மட்டும் ரமணா பாய்ஸ் அணியினருக்கும்.
சிங்கிள். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க கணக்கன்பட்டி ரமணா பாய்ஸ்.
வடவாளம் அணி.
செகண்ட் ஓவர் படா ஒரு யங்ஸ்டர் தருண் ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பின்னாடி முத்து இருக்காரு. நல்ல ஸ்டாப், கரெக்டான நேரத்தில் ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக தூக்கி விட்டுருக்காருங்க.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார்
லேப்டாப் ஷாட், பவுண்டரிக்கான வாய்ப்பாக முத்து இருக்காரு ஃபீல்டர்.
நல்ல ஒரு தடுப்பு முத்து அவர்களிடமிருந்து.
அகைன் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கீப்பர் ரன்ல த்ரோ அடிச்சிருக்காரு.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பால்ல.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துல இருந்து சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு
ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க தருண்.
தருண் அவர்கள்.
பாலோட ஃபோர்த் ஒன் அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீசப்பட்ட ஒன்று ஓட்டிற்கான வாய்ப்பு.
அங்கே விக்கி இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், பாஸ்டாக த்ரோவை கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருவாரு.
நல்ல ஒரு தடுப்பணி விக்கி அவர்களிடமிருந்து.
ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஃபீல்டர் எக்ஸாக்டாக ஸ்டெம்புக்கே வந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ரெண்டு ஓட்டிற்கான வாய்ப்பு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே விக்கி ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க.
ஒரு ஓட்டம் மட்டும்.
அகைன் ஒரு சிங்கிள், faster throw.
நல்ல ஒரு பந்து வீச்சு தருண்.
Next one சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டர் சரியான ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
சான்ஸ் நல்ல ஒரு ஃபீல்டிங்,
மலன் மாதவன் நல்லா ஸ்டாப் பண்ணாரு. அவர் ஸ்டாப் பண்ணலன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக போயிருக்கும் இந்த பால்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க.
இரண்டு
செகண்ட் ஓவர் பட்ட தருண் ஆறு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
இந்த ஓவரை வீசிய
தேர்ட் ஓவர் பட எங்கள் முத்து ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தருண் ரெடியாக பாலுக்கு போனார்.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார்
ஆனால் கேட்ச் ஸ்டாப் ஆயிடுச்சா செகண்ட் த்ரோவில் பிடிச்சிட்டாருங்க.
ஆட்ட துவக்கம் மட்டும் மாமுண்டி அவர்கள்.
ஓடி பேசணும் வந்தால் மாமுண்டியோட விக்கெட்டை எங்கள் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து கொடுக்குறாரு முத்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் டீம் பேஸ் பண்ணால் எங்கள் செல்லப்பன் ஆன் ஸ்ட்ரைக். ரொம்ப உடச்சி போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில் ஆடி இருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
குட் ஷாட், எக்ஸ்ட்ரா கவர் திசையில் நல்ல ஒரு பேட்டிங் பிரபா அவர்களிடமிருந்து.
பேட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா பின்னாடி சிவா பாஸாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க இந்த பாலில்.
இரண்டு ஓட்டங்கள்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் ரமேஷ் லாஸ்ட்டாக நடந்த டோர்னமெண்ட்டில் ஆறுக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில நாலு சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண வச்ச பேட்ஸ்மேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு டாட் பால்.
இந்த பால் ஒரு run, sorry dot ball.
Muthu
Next one சுவிட்சுக்கான try, again உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பின்னாடி மாதவன் இருக்காரு, அதை வச்சு சிங்கிளாக இருக்கும், ஸ்டாப் பண்ணி போட்டார்.
லெக் வைஸ் முறையில் ஒரு ஓட்டம்.
எஸ், ஒரு ரன். மூணு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் பத்து ரன் போன நிலமையில அடுத்த ரெண்டு ஓவரையும் ரெண்டு பவுலர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க.
முதல் ஓவர் பத்து ஓட்டங்கள், இரண்டாவது ஓவர் ஆறு.
போன ஓவரை நாலு ரனுக்கு போட்டிருக்காரு முத்து. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் அஜய் சிட்டாங்கடா Ajay. First one full toss ball, fielder கையில் போயிருக்கு.
Good shot, chance for chance for
சான்ஸ் for run அவுட்டுக்கான வாய்ப்பாக check பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்பேர் not out கொடுத்துருக்காங்க. Second one up to yorker, chance for boundary போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
good shot, extra covers திசையில் நான்கு.
ராக்கெட் வேகத்தில் கிழிச்சுக்கிட்டு போயிருக்கு பவுண்டரிங்க.
நல்ல ஒரு அடி.
சூப்பரான பவுண்டரி. லாங் ஆஃப்ல ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே செல்லப்பன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
good ஷாட்,
ஃபீல்டர் பாலுக்கு போக முடியுதான்னு பார்த்தா கொஞ்சம் போயிருக்காருங்க.
நல்ல ஒரு தடுப்பு முத்து அவர்களிடமிருந்து.
சரியான பாஸ்ட்டுங்க. பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினச்சேன்.
நல்ல ஓட்டம்.
Not out தான் கொடுத்துருக்காங்க. பாஸ் அவுட் இருக்காரு ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் எடுத்து அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்,
சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிருச்சுங்க.
இன்று நடைபெறும் ஆட்டத்தில் அடிக்கப்படும் முதலாவது ஆறு.
இந்த டேவோட ஃபர்ஸ்ட் சிக்ஸ் எங்க பதிவு பண்றாரு செல்லப்பன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் மிஸ் பண்ண ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
குட் கம்பேக் from the bowler.
எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு.
கீப்பரின் நல்ல ஒரு மட்டை வீச்சு.
போன ஓவரில் அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒன்பது ரன் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். இந்த ஓவர் கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்க போகுது. முத்து அவர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவர் போட்டிருந்த ஓவரை நாலே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
யங் கன்ஸ் வடவாளம் நம்மாழ்வார்கள் அணி.
அதன் காரணமாக இங்கே செலக்ட் பண்ணியிருக்காங்க. Fifth over first one fast பாலே எடுத்து அடிச்சிருக்காருங்க.
Good shot, chance for மிகப்பெரிய ஆறு.
இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. அது சூப்பரான ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு.
நல்ல ஒரு பேட்டிங் செல்லப்பன் அவர்களிடமிருந்து.
ஸ்கோர் போய் ஃப்ளோ கம்மியாகும் போது செல்லப்பன் தனியாக டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டியில் எடுத்து ஆடிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இந்த மேட்சை. செகண்ட் ஒன்
குட் ஷாட், ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் சந்தோஷ் இருக்காரு ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக த்ரோ இருக்கணும், இல்லைனா ரெண்டாவது ரன் ஃபாஸ்ட்டாக ஓட பார்ப்பாங்க. விக்கெட்னு நினைக்கிறேன். ரமேஷ் அண்ணன் அவங்களோட விக்கெட் தான் இங்கே பறி போயிருக்கு. செல்லப்பன் உள்ள வந்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன்
குட் ஷாட், சான்ஸ் ஃபார் ஆறு.
நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சுங்க.
மூன்றாவது ஆறு.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு. செல்லப்பன் பேட்லேருந்து வர மூணாவது ஆறு. சூப்பராக அடிக்கிருக்காரு எங்கள் செல்லப்பன்.
Next one again உடச்சப்பட்ட பால். ரிசல்ட்டில் எந்த மாற்றம் இல்லைங்க. அகைன் ஒரு ஆறு.
இப்போட்டியில் அடிக்கப்படும் நான்காவது ஆறு செல்லப்பனிடமிருந்து
இந்த ஓவரில் வர்ற நாலாவது ஆறு சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் செல்லப்பன். இந்த ஓவரில் மட்டும் துண்டா மூணு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ செல்லப்பன் உள்ளே வந்ததுக்கப்புறம் கடைசி ரெண்டு ஓவராக எக்ஸ்பென்சிவாக என்ன எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் எங்க.
ஏழு ஒரு சின்ன தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் உள்ள வந்த பால் வெளில அடிச்சுட்டாரான்னு பார்த்தா சான்ஸ் பார் ஆறா கேட்சா போயிடுச்சுங்க. கடைசி ஓவரில் நாலு ஆறு ஒரு சிங்கிள்னு எக்ஸ்பென்சிவ் ஓவர் இருபத்தி அஞ்சு ரன்னை துண்டா கொண்டு வந்துட்டாரு இந்த ஓவரில் செல்லப்பன். சுன்மோர் பால் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து உள்ளே வந்திருக்காரு. நேருக்கு நேர் கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கடைசி பால் அதன் காரணமாக நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு விக்கி.
ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
அங்கே தான் அடிச்சு பார்த்துருக்காங்க. அம்பேஸ்
நடுவர் இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ரன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ரனோட இந்த இன்னிங்ஸ் இங்கே ரெண்டாயிருக்கு.
அந்த நெக்ஸ்ட் விளையாடுற மூணு பேரும் அப்படியே கோச்சிக்காம வெளில வந்துருங்க.
சூப்பரான ஒரு பேட்டிங்க, எக்ஸலண்ட்டாக ஆடி இருக்காரு எங்கள் செல்லப்பன்.
இங்க வாங்க, உங்களை தான் மூணு பேரும் தான் பெற்றுள்ளனர்.
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ் கணக்கன்பட்டி. செல்லப்பன் இண்டிவிஜுவல் ஸ்கோராக நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காருங்க. ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் கேம் சேஞ்சராக இருந்திருக்காரு. பேட்ஸ்மேனா எங்கள் அஜய் அண்ட் விக்கி ஸ்ட்ரைக் வந்திருக்காங்க. ஒனி பேட்ஸ்மேனா எங்கள் அஜய் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கைவசமாக மாதிரி இருக்குது. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பழனி இருக்காரு ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. அதே வச்சு சிங்கிளாக தான் இருக்கும். ஒனி பேட்ஸ்மேன் வந்தால் விக்கி ஆன் ஸ்ட்ரைக். உடச்சு போட்ட பால் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் போயிருக்குங்க. சூப்பரான ஆறு. விக்கி பேட்ல இருந்து இங்கே ஆறு அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. லாஸ்ட் இயர் டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்றாரு அப்படிங்கிறத. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா பாஸ்டாக போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே பிரசாந்த் இருக்காரு ஃபீல்டர். ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல த்ரோங்க, புல்லட் த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிச்சிருந்தாரு பிரசாந்த். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. நல்ல ஸ்டாப் சிங்கிள். ஃபர்ஸ்ட் பார் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பேட்டில் பட்டு வந்திருக்கு. பிகைந்த சம்ல இந்த ஃபீல்டர் விரட்டி போகிறதுக்குள்ளே விரட்டி ஓடிடுவாங்க. ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க.
ஐம்பத்தி மூன்று.
ஸோ டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது பவர் பிளேல ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ரமேஷ் இருந்து. செகண்ட் ஓவர் பட பம்பன் பிரசாத். ரொம்ப நாளாக ரமணா பாய்ஸுக்காக எஃபர்ட் போட்டு ஆடக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம் பிரசாத் அண்ணன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பவுலர் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா கையில் போட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு அண்ணன் வம்பன் பிரசாத் அணியிலிருந்து சான்ஸ் பார்.
ஒரு ரன் ஓடிடுறாங்களா திருப்பி அடிச்சிடுறாருன்னு பார்த்தா போயிட்டாருங்க பாஸ்டா. ஒரு ரன்.
நல்ல ஒரு ஓட்டம், ஒரு ஓட்டம்.
போன பால் நோ பால் சொல்லியிருக்காங்க. ஸோ கீப்பர் சேஞ்ச் பண்ணிட்டு லோக்கல் கிரிக்கெட் அப்படிங்கும்போது கீப்பர் சேஞ்ச் பண்ணால் டென்னிஸ் கிரிக்கெட்டில் அதை இன்ஃபார்ம் பண்ணணும்.
கார்த்தியனே, நீங்க செக் பண்ணிட்டு மைக்கு ஒரு நிமிஷம்.
பண்ணலை அப்படிங்கிற காரணத்துக்காக நோ பால் கொடுத்துருக்காங்க.
பால் போடுறதுக்கு சொல்றா.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ரீ ஹிட் பால் அமைய போகுது. என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃப்ரீ ஹிட் பால் எங்கள் அஜய் பெருசாட்டுக்கான ட்ரை, பேட்டில் பாடல, கிரிக்கெட் பாலை தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் Prashanth.
நல்ல ஒரு பந்து வீச்சு. ஆனால் நல்ல பிரசாத் அவர்களிடமிருந்து
Dot ball. Second one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
good shot.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பிரபா இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மிட் விக்கெட்டில் போயிருக்கு. ரெண்டுக்கான ரெஸ்ஸாக ஒன்னான்னு பார்த்தா அங்கே ரமேஷ் இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் கையில் பட்டு போச்சா ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டில் அதே இடத்துல கிடக்க ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மட்டையின் விளிம்பிலே பட்டு வாய்ப்பு.
ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு விக்கி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஆறுக்கான வாய்ப்பு.
சான்ஸ் பார் தாண்டி போதான்னு பார்த்தா கையில் போட்டு போயிருக்கு ஆறு.
ஆறு. சிறப்பான ஒரு மட்டை வீச்சு அவர்களிடமிருந்து அடுத்ததற்கு வெளிக்காட்டி கொண்டுள்ளார்.
ஆனால் அவங்களுக்கு தேவையான ஒரு ஆறு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு ஓவர்லையும் ரெண்டு பவுலர் ஓவர்லையும் ஓவர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு விக்கி. எங்க பாலோட next one low slower chance for கேப்பில் தான் விழுகும்.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு பண்ணி ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
கேட்சை பிடிக்க முடியாது. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு தடுப்பு பண்ணி
இந்த பால் ரெண்டு ரன். இந்த ரெண்டு ரனோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க VADAVALAM Nammalvar boys.
மேலா
Third over படம் எங்கள் Chellappan. First one full toss ball.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
பாலோட செகண்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் டாட் பால்.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸாக போட்டிருக்காரு.
ஏதோ சிறு தடு.
பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பாக விரட்டி பாலுக்கு போனார். விக்கி அண்ட் ஸ்ட்ரைக். ரெண்டு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன். மூணாவது சிக்ஸ் பார்த்தா சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு செல்லப்பன் அவர்களிடமிருந்து.
எக்ஸலண்ட் டெலிவரி, வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காருங்க செல்லப்பன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஆனாலும் இழுத்து தெளிவாக போட்டிருக்காருங்க செல்லப்பன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஸோ பவுலிங்கில் மட்டும் இல்லை, சாரி பேட்டிங்கில் மட்டும் இல்லை, பவுலிங்லேயும் நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே இழுத்து நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு Chellappan.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு செல்லப்பன் அவர்களிடமிருந்து.
Last one more ball. Again ஒரு ஸ்லோயர், அகைன் ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால்.
இந்த ஓவரில் மேட்சோட மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு.
மூன்று ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில் வடவாளம் நம்மாழ்வார் அணியினர் இருபத்தி நான்கு ஓட்டப்பனவர்கள் ஒரே ஒரு ஓட்டத்தை மட்டும் விட்டுக் கொடுத்துள்ளார்.
இன்ன டேவில் ஃபுல்லி ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் செல்லப்பன். மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. போன ஓவரை போட்ட செல்லப்பன் ஒற்றே ரன்னுக்கு போட்டு போயிருக்காரு.
இதுவே ஆட்டத்தின் திருப்பு ராமேசன் அவர்கள்.
பொறுத்தவர் படம் எங்கள் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் அரட்டி போய் ஆடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். ஒரு ரன்.
மீண்டும்
செகண்ட் ஒன் பெருசாட்டுக்கான ட்ரை, பைசில் தான் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, dot ball.
இதையும் சிங்கிளாக மாற்றுறாங்களா? நோ சொல்லிட்டாரு Dot ball. Next one எடுத்து அடிச்சிருக்காரு.
Good shot, chance for
சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிருச்சா? ஒன் பவுன்ஸில் Boundary போயிடுச்சுங்க.
boundary.
சிக்ஸுக்கு அப்புறம் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Vicky. Next one slower variation, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக எங்கள் டாட் பாலாக மாறி இருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
Good shot,
கவர்ஸில் அங்கேயும் தெளிவான ஃபீல்ட் செட்டப், தெளிவாக நிற்க வச்சு போட்டிருக்காங்க. வடசேரிப்பட்டி பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு run.
மீண்டும்
Last one more ball. Support பண்ணி போய் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார் அதே அடிக்கு முதலாவது ஆறு இப்போட்டியில்.
சான்ஸ் பார் ஆறுக்கான வாய்ப்பா? தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு அடிச்சிருக்காரு. முன்னாடியே அடிச்சிருந்தா இன்னும் மேட்சை க்ளோஸாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதா வடவாளம்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு ஓட்டங்கள்.
அதே மாதிரி தான் ரமணா பாய்ஸ் கணக்கன்பட்டியும் நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு இருந்தாங்க.
மீதமுள்ள ஆறு பந்துகளில்
கடைசி ஓவர் போன மேட்ச் தான் இப்போ மேட்சுக்கு ரிசல்ட்டாக மாறி இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றால்
ஃபிஃப்த் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் அருணாச்சலம். லாஸ்ட்டாக கணக்கம்பட்டி டோர்னமெண்ட்லாம் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் பால் தரையோட தரையாக தான் போயிருக்கு.
குட் ஷாட்.
அதிகபட்சம் சிங்கிள் தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு ரன். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல stop Prabha, single. Next one, fourth one
நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் டாட் பால்.
dot ball கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட fifth one low full toss கவர்ஸில் போயிருக்கு. இதுவும் அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். பார்த்தி நல்ல ஃபீல்டர், நல்ல stop, single. Last one more ball தரையோட தரையாக போயிருக்குங்க.
Good shot.
இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ரமணா பாய்ஸ் ரெண்டாவது டேவில் முதல் அணியாக செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
ஆட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கணக்கம்பட்டி அணியினர் வெற்றி பெற்று.
அலக் ஃப்ரம் VADAVALAM.